ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்திருந்த நாமத்தினாலே நற்புதமான நாளிலே நற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன் இந்த நாளிலே ஜெயம் எடுக்கிற பலனை கத்த நமக்குள்ள வைத்து வைத்திருக்கிறார் எல்லா சூழ்நிலையில எல்லா இடங்களில எப்பொழுதுமே ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் கர்த்தர்களை வைப்பார் ஹாலலுயா நீ தோற்று போக அழைக்கப்பட்டவன் அல்ல நீ வெற்றி ஜெயம் எடுக்கவே அழைக்கப்பட்டவன் உடனே கடின உழைப்பு ஒரு நாளும் ஒரு நாளும் விரயமாய் வீணாய் தைரியமா இருங்க சொல்லுகிறது எஸ்தர் மூன்று பத்திலே எஸ்தர் ஏழு பத்திலே ஆமானுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது உண்மைதான் ஆனால் எஸ்தர் எந்த பட்டையும் எடுக்கவில்லை எந்த ஈட்டி எடுக்கவில்லை எஸ்தர் போர் செய்யவில்லை நூத்தி இருபத்தி ஏழு இருக்கிற யூதர்களை களங்கடித்து கதற வைத்த அதிர வைத்த ஆமான் அழ வைத்த ஆமான் கொல்லப்பட்டான் அதுதான் ரகசியமே ஈட்டி எடுக்கல பட்டயம் எடுக்கல எதுவுமே எடுக்காம போர் செய்யாம ஆமான் கொலை செய்யப்பட்டான் என்றால் ஜெயம் எடுக்கிற பேரன் பட்டையை மீட்டி எடுக்காமல் போர் செய்யாமல் எஸ்தர் ஜெயம் எடுத்தார் அல்லவா இயேசு கிறிஸ்து கூட எந்த பட்டயம் எடுக்கவில்லை பட்டயம் எடுக்காமலே உலகத்தை ஜெயித்தார் பட்டயம் எடுக்காமலே சாத்தானை ஜெயித்தார் பட்டயம் எடுக்காமலே பாவத்தை ஜெயித்தார் பட்டயம் எடுக்காமலே பாதாளத்தை ஜெயித்தார் ஹாலா லுய்யா ஹால லுயா பட்டயத்தை எடுத்தா பட்டல தான் விண்ணும் அது அல்ல அப்ப வெளிப்படுத்தின மூன்று இருபத்தி ஒன்று சொல்லுகிறது நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தை என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன் நம்ம வெற்றி ஜெயம் எடுத்து அவரோடு கூட உட்காரும்படி அஹாலுயா தைரியமா இருங்க சந்தோஷமா இருங்க நம்முடைய பலம் நம்மளுக்கு தெரியவதே இல்லைங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி நான்கு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு சொல்லுகிறது வெண்கல வெல்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்கி வைக்கிறார் ஆனா உம்முடைய ரட்சிப்பின் கடகத்தையும் எனக்கு தந்தீர் உன்னுடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது உம்முடைய காரண்யம் என்னை பெரியவன் ஆக்கு மாமேன் சொல்றான் எனக்கு யுத்தம் பண்ண தெரியாது கத்தரே அவனை யுத்தத்திற்கு விற்கிறார் ஜெயம் எடுக்கிற பலனை பெற்றுக்கொள்ள அவரே அவனை தகுதிப்படுத்துகிறார் ஹால நீ கவலைப்பட வேணாம் என்னால ஜெயம் எடுக்க முடியலையே என்னால நிக்க முடியலையே சிலர் சொல்லுவாங்க நான் ராசி கெட்டவங்க சொல்லுவாங்க சொல்லாத ராசி நீ போய் நின்னாலே அதிர்ஷ்டம் அல வேணாம் நீ போய் நின்னாலே ஆசீர்வாதம் ஹால லுயா ஜெய கிறிஸ்து உன்னோடு கூட இருக்கிறார் ராமேன் அவ பாருங்களேன் கத்தி எடுக்காம ஈட்டி எடுக்காம பட்டை எடுக்காம கேடயத்தை எடு எல்லாத்தையுமே எடுக்காமையே கர்த்தர் ஜெயித்தது போல தாவித ஜெயித்து காண்பித்தான் அல்லவா ஹால லுய்யா வார்த்தையை சொல்லி மத்திய நான்கு ஒண்ணு பத்த வாசிக்கும் பொழுது சத்ரு வசனங்களை பேசினான் கர்த்தர் வார்த்தைகினால ஜெயம் எடுத்தார் அதுதான் பாருங்க நம்முடைய வாயின் வார்த்தையினாலே நாம் ஜெயம் எடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் அப்ப வல்லமைய பேசுங்க வசனத்தை நல்லதை பேசுங்க கிறிஸ்துவின் வார்த்தையை பேசுங்க நம்ம பேசும்போது தேவையற்ற வீண் அளப்பரையே பேசக்கூடாதுங்க அடுத்தவங்களை சொல்ற வார்த்தை கரைப்படுத்துற வார்த்தை கேவலப்படுத்துற வார்த்தை வேண்டாம் எவ்வளோ வார்த்தை இருக்குது முப்பத்தி அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது எழுத்து பரிசுத்த வேதாங்கமத்தில் நமக்காக எழுதி வைத்து வைத்து இருக்கிறார அதை பேசுவோமாக நீங்கள் கேட்க நீங்கள் பேச வேண்டும் நீங்கள் மற்றவர்கள் கேட்க நீங்க பேசணும் இல்லையா நான் கேட்கறதுக்கு நான் பேசணும் இல்லையா நான் கேட்டதுன்னு கேட்டு கீழ்ப்படிய முடியும் அப்பாலே போ சாத்தானே எனக்கு பின்னால போ சாத்தானே என்று சொல்லணும் பாருங்க ஒன்னு சாமியில் பதினேழு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தாறு வாசிக்கும் பொழுது கோலியாத்தை ஜெயிக்க தாவீது வார்த்தையை பயன்படுத்தினான் முக்கியம் இன்றைக்கு உன்னை என் கையில் என் தேவன் ஒப்பு கொடுப்பார் உன் தலையை உன்னை விட்டு வாங்கி இஸ்ரேலில் தேவன் உண்டு என்று பூமியின் ஜனங்கள் தெரிந்து கொள்வார்கள் விசுவாச வார்த்தையை பேசினான் ஜெயம் எடுத்தான் அது பண்ண முடியும் நீதி மொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் அதில் பிரிய படுகிறவர்கள் கனியை புசுப்பார்கள் அதை இல்லை அதன் கனியை அப்ப ஜீவனுள்ள வார்த்தைகள் ஆசிர்வாதம் நிறைந்த வார்த்தைகள் நன்மை நிறைந்த வார்த்தைகள் உண்மை நிறைந்த வார்த்தைகளை பேசும் பொழுது புசிக்கக்கூடிய பிள்ளைகளாக கருத்தவளை மாற்றுவார் அப்ப வல்லமை நிறைந்த வார்த்தைகளை பேசுங்க வாழ்வழிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுங்க அதை விட்டுட்டு தேவையற்ற வார்த்தை வீண் நலப்பெற வார்த்தை அமங்கலமான வார்த்தை பேசுவார் நிறுத்து ஜெயம் எடுக்கிற வார்த்தைகளை பேசுங்க உங்களுக்குள்ளே கர்த்தர் அப்பேற்பட்ட ஜெயமெடுக்கிற பலனை வைத்து வைத்திருக்கிறாரு இன்றே இப்பொழுதே அந்த பலன் உங்களுக்குள்ள பெரிய ஆசுராத்தை கொண்டு வருவதாக ஒரு விஷய கண்களை மூடுவோம் ஹால லூயா ஹால லூயா ஹால லூயா அப்பா சோத்திரம் ஆண்டவர அற்புதமான ஆசிரியப்பட திருநாள பார்த்துக்கொண்ட பிள்ளையோட வாழ்க்கையில வெற்றி ஜெயமெடுக்க தேவன் கிருவி தருவீராக தோல்வியில் தோற்று போகட்டும் கடின உழைப்பு ஒரு நாள் விரயமாய் வீணாய் போக வேண்டாம் கர்த்தா கிறிஸ்துவின் நாமத்திலான செய்ய முடியாத திரு பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜபுத்தி ஜெயம் எடுக்கிறோம் ஜீவன்ல நல்ல பிதாவே ஆமேன் கர்த்த ஆசிரியர்